வரி விதிப்பின் மூலமாக வர்த்தக போரை தொடங்கி இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்பினுடைய செயற்பாடு காரணமாக உலகம் மிகப்பெரிய சிக்கலை எதிர்கொள்ளப் போகிறது, பாரிய அளவில் பொருளாதார நட்டம் ஏற்பட போகிறது என்று சொல்லி பல பேரும் எச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல நாடுகளுக்கு அதிகப்படியான வரியை விதித்திருக்கக்கூடிய இந்த அமெரிக்காவினுடைய செயற்பாடு காரணமாக உலகம் முழுவதும் இப்போது பங்குச்சந்தை ஸ்தம்பித்து போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. மிகப்பெரிய வீழ்ச்சி போக்கை அது காட்டிக் கொண்டிருக்கிறது. ஆசிய பங்குச்சந்தை நாளுக்கு நாள் மிக மோசமான நிலையை அடைந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் ஆசிய பங்குச்சந்தை மட்டுமல்ல, உலக பங்குச்சந்தையும் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். இந்தியா போன்ற பொருளாதாரத்தில் வளர்ந்து வரக்கூடிய நாடுகளுக்கும் அடிமேல் அடி இப்போது விழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த வரி விதிப்பு இவ்வாறு தொடர்ந்து கொண்டிருந்தால் வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான நாளாக கருதப்படக்கூடிய 1987ஆம் ஆண்டு ஒரு காலை பொழுது ஒரு திங்கட்கிழமை நடந்த விஷயம்தான் மீண்டும் இந்த உலகத்துக்கு நடக்கும் என்று சொல்லியும் எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. 1987ஆம் ஆண்டு ஒரு காலை பொழுது திங்கட்கிழமை விடிந்த போது இந்த உலகம் மிக பெரிய ஒரு பங்குச்சந்தை சரிவை சந்தித்திருந்தது. அது உலக நாடுகளில் மிகப்பெரிய அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருந்தது. இப்போது ட்ரம்ப் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த வர்த்தக போரும் இந்த வரி விதிப்பும் வந்து மீண்டும் அப்படியான ஒரு நாளை கொண்டு வந்து சேர்க்கும் என்றுதான் சொல்லப்படுகிறது. இப்போது வரைக்கும் வரலாற்றில் அந்த நாளை வந்து பிளாக் மண்டே என்று சொல்லித்தான் அழைக்கிறார்கள். அவ்வளவு மோசமான ஒரு நிலையை பொருளாதாரத்தில் அந்த நாள் சந்தித்தது என்பது வரலாறு சொல்லுகின்ற விடயமாக இருக்கிறது. ஆகவே இப்போது பல நாடுகளும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்போடு அமெரிக்காவோடு பேசுவதற்கு இப்போதே கிட்டத்தட்ட 50 நாடுகளுக்கு மேல் பேசுவதற்கு தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. யார் வந்து பேசினாலும் எங்களுடைய செயற்பாடு இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லியும் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். அமெரிக்காவுக்கு வரியை விதிப்பதன் மூலமாகத்தான் அந்த மக்களுக்கு என்னால் நிறைய நல்ல விஷயங்களை செய்ய முடியும். இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கம் வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு வந்து குடியேறியவர்களுக்குத்தான் சாதகமாக இருந்தது. ஆனால் நான் செய்கின்ற எல்லா வேலைகளும் அமெரிக்க மக்களுக்கு மட்டுமே என்றுதான் இந்த ட்ரம்ப் சொல்லுகிறார்.